ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விளாக் தாங்க. இது வந்து ஒரு வாரம் அப்படியே சேர்த்து வச்ச மொத்தமாக ஒரு விளாக்னு சொல்லலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தழு போடுறதுக்காக திண்டிவனம் போயிருந்தேன் இல்லையா? போயிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஜிக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, ஏர் ஃபால் ஆகுது, வாமிட்ஸ் அப்படி எடுத்துச்சு. அதனால் வந்து டாக்டர் வர வச்சு பார்த்திங்கன்னா இன்ஜெக்ஷன்லாம் போட்டோம். பாவம் ரெண்டு மூணு இன்ஜெக்ஷன் போட்டாங்க, ரொம்ப டயர்டாகிட்டான். அதுக்கப்புறமா அவருக்கு கொஞ்சம் தண்ணியெலாம் வச்சு குடிக்க வச்சுட்டு ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு நான், அவர், பாப்பா, அஜியை கூப்பிட்டு போனோம். போகும்போது பார்த்திங்கன்னா வழியில் பாம்பு. ஆனால் அது வந்து நம்மள ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணல, அது மாட்டும் ஓரம் போச்சு, நாங்கள் நின்றுட்டோம். அது போனதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா போனோமே. அதை அடிக்கவும் இல்லை, எதுவும் பண்ணலை. எப்போவுமே நம்ம ஏதாவது பண்ணால் தான் நம்மக்கிட்ட வந்து சீரை வரும்னு சொல்லுவாங்க. அது என்ன பாம்புன்னு தெரியல, தண்ணி பாம்புன்னு நான் சொன்னேன். இல்லை இது சார பாம்புன்னு அங்கே பக்கத்தில் ஒருத்தவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஓரம் நின்னதுக்கப்புறம் அது போனதுக்கப்புறம் திரும்பவும் வாக்கிங் போயிட்டு வந்துட்டோம். அம்மா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து தங்கச்சி பசங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். லீவ் இல்லையா, அதனால் ஒரு டூ டேஸ் இருந்துட்டு போகலாம் அந்த ரிட்டர்ன் சொல்லிவிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மீஷோவில் நான் ஆர்டர் போட்ட ரேக், அதாவது பார்த்திங்கன்னா டிஷ் ரேக்கு, பாத்திரம்லாம் கழுவ கழுவி வைக்கிறதுக்கு. ஏன்னா வந்து திண்டிவனத்தில் வச்சுருக்கேன் நான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற வீட்டில் வந்து இது இல்லை. அதனால் பாத்திரம்லாம் கழுவுனா தண்ணி வந்து வடிய மாட்டுது, அப்படியே தான் கவுக்குறோம் அந்த சிங்க் மேலே, அந்த மேலே மேடை மேலே. ஸோ அதுக்காக வாங்கினா இது வந்து மீடியம் சைஸ் தான். நிறைய வந்து பாத்திரம்லாம் நம்ம வந்து கவுக்க முடியாது. அது மாதிரி ஸ்பூன்லாம் வைக்கலாம் தவிர பெரிய பெரிய கரண்டிலாம் வைக்க முடியாது. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழுவுனோன்னா கொஞ்சம் வந்து பாருங்கள், பார்க்கும்போதே தெரியுது கொஞ்சம் சாய்வாக இருக்குது இல்லையா, கீழே வந்து ஒரு பிளேட் மாதிரி வருது. ஸோ அதில் வந்து வந்துடும். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காம்போ ஆஃபராக சோப் டிஸ்பென்சர் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சு. ஆனால் நான் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், உங்களுக்கு வேணுன்னா செக் பண்ணி பாருங்கள். ஆனால் வந்து மீடியமாக நிறைய பாத்திரங்கள் கவுக்க முடியாது, மீடியமாக தான் இருக்குது. சோப் டிஸ்பென்சரில் வந்து நம்ம லிக்விடு ஜெல் வருது இல்லையா, அதை நம்ம ஊற்றிட்டு நம்ம புஷ் பண்ணால் வரும். அதை வச்சு நம்ம தேய்க்கலாம். நான் இன்னும் வந்து யூஸ் பண்ணல. யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இதுவும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். வெனஸ்டே ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா தங்கச்சி பசங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருந்தேன். திரும்ப ஃப்ரைடே ஆர் சாட்டர்டே வந்து அம்மா வீட்டுக்கு போய் கூப்பிட்டு போய் விட்டுடுவேன். ஏன்னா சண்டே வந்து சின்ன தம்பி குழந்தைக்கு வந்து பேர் வைக்கிறாங்க. ஸோ அதுக்காக போகிறேன். அன்றைக்கி ஈவினிங்கே பார்த்திங்கன்னா அவருடைய தம்பி ஒய்ஃபுக்கும் சீமந்தம் நடக்குது கோயம்பேடில். ஸோ டூ இன் ஒன் ரெண்டு ஃபங்க்ஷனையும் பார்க்கணும். ஊருக்கு போயிருந்ததுனால பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து வந்து அம்மா வீட்டில் போய் ரெண்டு நாள் அங்கே இருந்தேன். அதனால் வீட்டில் மாவு இல்லை. ஸோ ஒரு மேகி தான் செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு பசங்களுக்கு மேகி செய்கிறேன். அவங்களாம் ஒரே ஜாலியாக பேசிட்டு கிண்டல் பண்ணிவிட்டு அவங்க கூட பேசியிருந்தாங்க. அவங்கள பார்த்துக்கிட்டே நானும் அவங்க என்ன பேசுகிறாங்க கேட்டுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே இங்கே சமைச்சிட்டு இருந்தேன். மேகி வந்து மோஸ்ட்லி வந்து செய்ய செய்ய மாட்டோம். எப்போனா ஒரு நாள் அவசரம்னா வேறு வழி இல்லை, மாவு இல்லை அப்படின்னும் போது. ஏன்னா குழந்தைங்க வந்து இதுதான் விரும்பி வந்து சாப்பிட்றாங்க இல்லைங்களா. ஸோ அதனால் வந்து சிம்பிளாக வந்து மேகி செஞ்சேன்.
பண்ண மாட்டாங்கம்மா.
இன்னும் ஃபைவ் மினிட்ஸ். பாருங்க, அந்த பையன் ரெடி ஆயிடுச்சா ரெடி ஆயிடுச்சான்னு வந்து கேட்டுன்னு இருக்கான். உன் பேர் சொல்லு. Thursday morning five o'clock எழுந்தாச்சுங்க. தம்பிக்கும் வந்து லன்ச்சு வந்து ரெடி பண்ணணும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். இங்கே க்ளீன் பண்ணிவிட்டு இங்கே வந்து வெனஸ்டே பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஊரில் வந்து அங்கேயும் வந்து நம்ம பூஜை செஞ்சு தான் ஆகணும் ஆயுத பூஜைக்கு இல்லைங்களா? ஸோ அதனால் வெனஸ்டே வந்து இங்கே முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு ஓரளவுக்கு வீடெல்லாம் ஏற கட்டிடலான்னு விளக்கு ஏற்றலாம் இன்றைக்கி. ஏன்னா காலை துடைக்கிற வேலைலாம் இருக்குது, ஒட்டடெல்லாம் அடிக்கணும். விளக்கு ஏற்றிட்டு அதெல்லாம் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால் ஸோ காலைல வந்து பார்த்திங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ப்ரஷ் பண்ணிட்டு முதல்லாம் கழுவிட்டு டீ போட்டு குடித்தா தான் நமக்கு வந்து சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து டீ போட்டுட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னோடய வேலையை வந்து கடகடன்னு ஸ்டார்ட் பண்ண போகிறேன். தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா டயட்டில் இருக்கிறதுனால கோதுமை ப்ரெட்டு தான் வந்து மார்னிங் சாப்பிட்டான். அன்றைக்கி எடுத்துகிட்டு போயிடுவோம். மார்னிங் சாப்பிட முடியாது, எடுத்துகிட்டு போய் வண்டியில் போகும்போதே காலேஜுக்கு போகும்போது பஸ்ஸில் சாப்பிடுவோம். அப்படி இல்லைனாலும் டைம் இருந்தால் சாப்பிடுவோம். பார்த்திங்கன்னா சிம்பிளாக வந்து மார்னிங் தயிரும் கோவக்காய் பொரியல் தான் பண்ண போகிறேன். வறுவல் சாரி பண்ண போகிறேன். மதியத்துக்கு வந்து பசங்கள்லாம் வந்திருக்காங்க இல்லையா, அதனால் கண்டிப்பாக எதாவது சமைச்சு தான் ஆகணும். ஸோ கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் வச்சுட்டு ரசம் வச்சுட்டு கோவக்காய் பொரியல் அப்பளம் வறுத்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கிறேன். மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லாம் தம்பி வந்து கிளம்பிடுவான் பையன். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வேலை. காலைல வந்து டிஃபனுக்கு வந்து உப்புமா செஞ்சோம். ஸோ உப்புமாவும் செஞ்சு வச்சுட்டு என்னுடைய வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். தயிர் வந்து தாளிச்சிட்டு தம்பிக்கு சாப்பாடெலாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். ஊர்லேருந்து நான் வாங்கிட்டு வந்த வெண்டைக்காய், பாவக்காய், கோவக்காயெலாம் அப்படியே இருந்தது. கோவக்காய் செஞ்சுட்டேன். பாவக்காவும் வெண்டைக்காவும் எடுத்து ஒரு பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிட்டேன். ஆல்ரெடி கவரில் வச்சுருந்தேன், அது இருந்தாலும் பாக்ஸில் வச்சா நல்லாயிருக்குமேன்னு சொல்லிட்டு டக்குன்னு எடுத்து அதையும் வச்சுட்டு கையோட சிங்கில் இருந்த பாத்திரத்தையும் கழுவி வச்சுட்டேங்க. ஏன்னா அப்பப்போ நம்ம பாத்திரம் கழுவிட்டோன்னா நமக்கு கஷ்டம் தெரியாது. நிறைய இருக்கும் போது நம்ம கழுவவே பிடிக்காது. ஸோ அதனால் வந்து சமைச்ச பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டேன். கழுவி வச்சுட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் துணி மார்னிங்கே வந்து மிஷினில் வாஷிங் மிஷினில் துணியை வந்து போட்டாச்சு. வாஷ் இன்னும் இந்த வீட்டில் ஒரு சின்ன இதுன்னா பால்கனியில் வந்து வாஷிங் மிஷின் வைக்கிற மாதிரி இருக்குது. மழை வந்தால் சரியான சாரல் வருது. நான் ஒரு பக்கம் வந்து கவர் கட்டி வச்சுருக்கேன், இதுக்கு மேலேயும் கவரெல்லாம் போடுறேன். அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மழை அடித்தா அந்த கவரெல்லாம் பிச்சிக்குது. இதுதான் ஒரு ஒரு சின்ன ஒரு இதுனா இதுதான். பால்கனியில் போய் வச்சுருக்காங்க, வேறு எங்கேனா உள்ளே வச்சுருக்கலாம், பாத்ரூம் கொஞ்சம் சைட்லலாம் வச்சுருக்கலாம். ஸோ அதான் ஒரு சின்ன கஷ்டமாக இருக்குங்க.
ஏன்னா ரிப்பேர் ஆகிடும் இல்லைங்களா? சப்போஸ் தண்ணி பட்டுச்சுன்னா ரிப்பேர் ஆகிடும். நான் அப்போ நம்ம என்ன தான் வந்து கவர்லாம் போட்டு வச்சுருக்கோம், வாஷிங் மிஷின் கவரும் வச்சுருக்கேன். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா மழை வரும்போது கண்டிப்பாக தண்ணி வந்து பட்டுருது எப்படியாவது. ஸோ துணி போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒட்டடெல்லாம் அடிக்கலாம். ஏன்னா நான் வந்து த்ரீ மந்த்ஸ் ஆகுது இந்த வீட்டுக்கு, இன்னும் ஒட்டடையே அடிக்கலை. ஸோ இங்கேயும் அங்கேயும் போகிறதுனால டைம் இல்லை. அப்படி அப்படியே போட்டு வச்சது அப்படி அப்படியே இருக்குது. ஸோ எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக ஆல்ரெடி ஒரு த்ரீ டேஸ் பிஃபோராக பாதி பாக்ஸ் எல்லாம் நான் கழுவிட்டேன். ஸோ இப்போ வந்து மீதி பாக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு சுத்தமாக கழுவிட்டு சுத்தமாக தொடச்சிட்டேன். அந்த ரேக்கெல்லாம் ஃபுல்லாக தொடச்சிட்டேன். லைட்டாக வந்து விம்பார் இருக்கு இல்லைங்களா, அது போட்டு ஃபஸ்ட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான். ஏன்னா வந்து லைட்டாக வந்து அந்த கிளாஸ் எல்லாம் வந்து லேசாக ஆடுற மாதிரி இருக்குது. நம்ம எதுனா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தொடச்சிட்டா உடஞ்சிரும் போல இருக்குது, அப்படி இருக்குது. ஸோ அதனால் வேண்டான்னு சொல்லிட்டு சும்மா டச் பண்ணி அப்படியே தொடச்சிட்டேன். எல்லாத்தையும் வந்து ப்ராப்பராக அடுக்கியும் வச்சுட்டேன். ஆயுத பூஜைனாலே இல்லை, எப்போவுமே நான் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு தடவை பாக்ஸ் எல்லாம் காலி ஆக ஆக கழுவி வச்சுருவேன். எனக்கு அப்படி இருந்தால் தான் பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் மளிகை சாமான்லாம் நம்ம வந்து எது இருக்குது எது இல்லைன்னு அப்போ தான் பார்க்க முடியும். சில டைம் சில டைம் ஒரு சில பொருட்கள் பார்க்காம விட்டோன்னா பூச்சி பிடிச்சிரும், வண்டு வந்துடும். இது வந்து ஒரு நமக்கு வந்து நல்லது கிடையாது. மகாலட்சுமி கடாட்சம் வந்து அங்கே போகும்னு சொல்லுவாங்க. பூச்சி வண்டெல்லாம் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் அப்பப்போ வந்து நான் குடும்பமானவரை பார்த்து செக் பண்ணி எடுத்து வச்சுருவேன். இன்னும் ஒன்று விஷயம்னா, இங்கே வந்து மாடு இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே எனக்கு வேஸ்ட் ஆகாது. அப்படியே சப்போஸ் எதனா ஒரு பொருட்களை வந்து சாதம் மீந்துறது இல்லை குழம்பு மீந்ததுனா கூட கீழே கொட்ட மனசு வராது. மாடு இருக்கிறதுனால எடுத்துகிட்டு போய் மாட்டு தொட்டியில் லிஃப்ட்டில் வச்சு எடுத்துகிட்டு போய் கீழே ஊற்றிட்டே வந்துடுவாங்க. அது ஒரு விஷயம் இங்கே நல்ல விஷயம் எனக்கு. ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் இங்கே ஓரளவுக்கு முடிச்சாச்சு. கம்மிங் வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா அது தேர்ஸ்டே வந்து இங்கே பூஜை முடிச்சிடுவேன். ஏன்னா ஆயுத பூஜை ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே கும்பிடலாம் இல்லைங்களா, கம்பெனியில் அது மாதிரிலாம் அது மாதிரி தான் கும்பிடுவாங்க. ஸோ அதனால் வீட்டில் வந்து அங்கே வந்து நம்ம ஊருக்கு போனோம்னா கடையிலையும் வீட்லேயும் வந்து ஆயுத பூஜை அன்றைக்கி விஜயதசமி அன்றைக்கி வந்து பூஜை போட்டுருவோம். நீங்கள்லாம் ஆயுத பூஜைக்கு ரெடி ஆகிட்டிங்களா, வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நல்ல ஒரு வீடியோவாக ஆன்மீகம் தொடர்பான வீடியோவாகவும் உங்களுக்கு வரும். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.